வணக்கம். திமுக அதிமுக மட்டுமே அரசியல் எதிரிகள், பாஜகவுடன் கள்ளக்கூட்டணி. விஜயனுடைய சமீபத்திய இந்த மாமல்லபுரம் கூட்டத்திலிருந்து நமக்கு தெரிய வர செய்தி இதுதான். அன்பு உறவுகளே, உங்களுடைய தொடர் ஆதரவுக்கு நன்றி. நீங்க தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுக்கறதால தான் வந்து நான் உடனுக்குடன் நல்ல நல்ல காணொலி போடுறதுக்கு முடியுது. இப்ப விஷயத்துக்கு வாங்க. இப்ப நேற்றுக்கு நடந்த இந்த மகாபலிபுரம் கூட்டத்துல விஜய்கிட்ட இருந்து நிறைய எதிர்பார்த்தாங்க. தமிழக அரசியல் சூழல்ல அவர் வந்து சில ஆஹ் நல்ல முடிவுகள் எடுத்திருப்பாரு, இல்ல வந்து தேர்தலுக்கான அந்த ஒரு பாதையை வந்து ஆரம்பிக்கும் போது ஆஹ் நல்ல சில தகவல்கள் வரும். ஆஹ் தனக்கு தொந்தரவு கொடுத்த பாஜகவை, தனக்கு சிபிஎஃப்சி மூலமாக பல தொந்தரவுகளை கொடுத்த பாஜகவையும் அமித்ஷாவையும் மோடியையும் வந்து ஒரு அரசியல் எதிரியா பிரகடனப்படுத்துவாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் தமிழக மக்கள்கிட்ட இருந்தது அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனா இது எதுவுமே வந்து தன்னை வந்து தனக்கு அந்த சூடு சொரணை எதுவும் இது ஏற்படுத்தல. ஆக இப்ப இவர் இந்த பதினெட்டு நிமிஷம் பேசினார் அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த பேச்சுல இருந்து மறுபடியும் பழைய குருடி கதவு தரடிங்கிற மாதிரி என்ன என்ன செஞ்சாலும் பாஜக பத்தி மட்டும் நான் பேச மாட்டேன். ஏன்னா நான் அதோட ஒரு கள்ள கூட்டணியில இருக்கிறேன். ஏன்னா இப்ப நீங்க ஒரு இவ்வளவு தூரம் உங்களை பழி வாங்குறவங்களை பத்தி நீங்க எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காம அதை பத்தி அந்த பாஜகங்கிற பேரும் சொல்ல பயம், மோடிங்கிற பேரு சொல்ல பயம், அமித்ஷாங்கிற பேரு சொல்ல பயம். ஆக ஒன்றிய அரசாங்கத்தினுடைய எந்த அங்கங்களை பத்தியும் வந்து ஒரு வாய்மூடி மௌனியாக, ஒரு டைட்டில் இப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, அந்த மாதிரி இருக்கிற ஒரு இந்த முடிவுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது? நிச்சயமாக இவர் வந்து பாஜகவுடன் ஒரு கள்ள கூட்டணியில தான் இருக்காரு. அவங்க ஏதோ ஒரு அஜெண்டா கொடுத்துருக்காங்க, அந்த அஜெண்டாவை வந்து நிறைவேற்றுறதுக்கு தான் இப்ப தேர்தலில் நிக்கிறாரு அப்படிங்கிறது மிக தெள்ள தெளிவா தெரியுது. மற்றபடி இவர் கொள்கை எதிரின்னு வெளியில தான் சொல்லிக்கிறதெல்லாம் வந்து ஊரை ஏமாத்துறதுக்கும் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு இதுல இருந்து தெள்ள தெளிவா தெரிய வருது. ஏன்னா இவர் வந்து பயங்கரமா கடை விரிச்சு பார்த்தாரு. அதாவது நாங்க ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு நாங்க தருவோம்னு இவர் சொல்லிட்டே இருந்தாரு. ஆனா எந்த கட்சியும் இவரை அது சம்பந்தமா சீண்டல. ஏன் இவருக்கு உண்மையிலேயே ஆதரவு இருந்தா கூட்டணிக்கு போடுறதுக்கு நிறைய பேர் முந்திக்கிட்டு வந்திருப்பாங்க இல்லையா? சோ அது எதுவும் நடக்காத பட்சத்துல இவருக்கு வந்து தனித்து விடப்பட்டு விட்டார். அப்ப தனித்து விடப்பட்டு விட்டார்னா சும்மா தனித்து விடப்படல, இவர் வந்து பாஜகவினுடைய ஏதோ ஒரு அஜெண்டாவுக்காக வேலை செய்கிறார், பாஜகவுடன் ஒரு கள்ள கூட்டணியில் இருக்கிறார் அப்படிங்கிறது மிக தெள்ள தெளிவா இதுல இருந்து நமக்கு தெரியுது. இதுக்கு ஒண்ணு நம்ம வந்து பெரிய political ரீடிங்லாம் தேவையில்லை. இப்ப இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப political அண்டர்ஸ்டாண்டிங்லாம் தேவையில்ல. Is as simple as that. என்னன்னா, நான் வந்து உங்கள்கிட்ட ப்ராமிஸ் பண்ண மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு கள்ள கூட்டணியா உங்களோட இருப்பேன். நீங்க உங்களுக்கு எதிரி யாரோ அவங்க தான் எனக்கும் எதிரி. ஆனா நான் வெளியில கொள்கை எதிரின்னு சொல்லிக்குவோம் உங்களை, நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஆனா உங்களுடைய எதிரி ஆகிய திமுக தான் எனக்கு எதிரி. ஆனா நான் வந்து வெறும் திமுகவை எதிர்ப்பு எதிர்த்தேன்னா வந்து ஏன் அதிமுகவை எதிர்க்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? சோ திராவிட கட்சிகளை எல்லாரையும் தான் எதிர்த்தேன் அப்படிங்கிற ஒரு பேர் வந்ததுக்காக நாம் கிவாசா அதிமுகவையும் எதிர்க்கிற மாதிரி அதிமுக ஊழல் கட்சி, திமுக தீய சக்தி, இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஸ்லோகனை தான் வந்து அந்த பேச்சில் அவரு சொன்னார் அப்படிங்கிறத பாக்குறோம். ஆக இவருடைய வந்து இப்போதைய நோக்கம் என்பது பாஜகவை எதிர்த்து கொள்ளாமல் இருப்பது, அல்லது பாஜக சொன்ன மாதிரி ஆன்டி பிஜேபி ஓட்ஸ் பிளஸ் திமுகவுக்கு போற ஆன்டி பிஜேபி ஓட்டு, ஆன்டி ஏடிஎம்கே ஓட்டை வந்து பிரிக்கணும். அது பிரிப்பதன் மூலமாக வந்து திமுகவுடைய வெற்றி வாய்ப்பை குறைக்கணும் அப்படிங்கிறது தான் இவருடைய இப்ப இந்த இந்த அஜெண்டா. இவர் அங்க ப்ராமிஸ் பண்ண ஒரு அஜெண்டா இது மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஏன்னா இப்ப இந்த விஷயங்களை அவர் சொல்லாம இருந்தாருன்னா இவர் என்ன பண்ணிருக்கணும்? இவருக்கு நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது இவர் வந்து இந்த மீட்டிங்ல வந்து பாஜகவை படு கடுமையா எதிர்த்திருக்கணும். அதை வந்து தன்னை வந்து இந்த மாதிரி வந்து சோதனைக்கு உட்படுத்தி தன்னை வந்து சென்சார் போர்டு மூலமாகவும் மற்றபடி சிபிஐ மூலமாகவும் நம்மளை படுத்துற பாடுக்கு வந்து நீங்க உண்மையிலே வந்து உங்களுடைய கொள்கை எதிரி தான் அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அதுக்கு எதிராக குரல் கொடுத்திருந்தா மக்கள் வந்து உங்களை நம்புவாங்க, உங்க கட்சிக்காரங்க உங்களை நம்புவாங்க. இப்ப வந்து நீங்க மக்கள் மத்தியிலையும் உங்க கட்சிக்காரங்க மத்தியிலையும் டோட்டலாவே எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்க. எப்படி எக்ஸ்போஸ் ஆயிருக்கீங்க அப்படின்னா வெரி சிம்பிள். நீங்க வந்து பாஜக அனுப்பப்பட்ட ஆள் தான். வெளியில வந்து பாஜக கொள்கை எதிரின்னு சொல்லிக்கிட்டாலும் உங்களுக்கு வந்து உங்களுடைய கள்ள பணத்தை காப்பாத்துறது, உங்களுடைய வரி ஏய்ப்புல இருந்து உங்களை பாதுகாத்துக்கிறது, அதே மாதிரி நீங்க சினிமாவில தொடர்ந்து சம்பாதிச்ச அந்த பணத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு தான் நீங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்களே ஒழிய, நீங்க ஒண்ணு நீங்க சொல்ற மாதிரி தமிழக மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கும் தமிழக மக்களை வந்து நான் வந்து நான் தான் காப்பாற்ற போறேன், என்னாலதான் தமிழ் மக்களுக்கு வந்து ஒரு விடிவு காலம் அப்படின்னு நீங்க சொல்றது எல்லாமே வந்து நமக்கு வந்து ஒரு மோடி மஸ்தான் விட்ட மாதிரி தான் இருக்கு. மற்றபடி உங்களுக்கு வந்து தமிழ் மக்கள் மேலெல்லாம் அக்கறை அப்படின்னு நீங்க சொல்றத வந்து அது வந்து ஒரு வடி ஜம்மு காலத்துல வடிகட்டின பொய் தான் நீங்க சொல்றது. நீங்க சொல்றத வந்து உங்க கட்சி தொண்டர்களே நம்ப மாட்டாங்க, அப்புறம் பொதுமக்கள் எப்படி நம்புவாங்க? தமிழ்நாட்டு வாக்காளர்கள் வந்து உங்களை விட புத்திசாலிங்க, அவங்க பல வருஷம் அரசியலை பார்த்தவங்க. அப்படிங்கிற முறையில உங்களுடைய இந்த பொய் வேடம் அல்லது நீங்க வந்து பாஜகவுடன் இருக்கிற இந்த கள்ள கூட்டணி பற்றிய உங்களது விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். இந்த எக்ஸ்போஷர்ல இருந்து உங்களை நீங்களே காப்பாத்திக்கவே முடியாது, அது காலம் கடந்துச்சு. இப்ப நீங்க இந்த டைம்ல வந்து நீங்க பாஜகவை எதிர்க்கலைன்னா மக்கள் வந்து உங்களை எப்படி நம்புவாங்க? வெறுமனே திமுக எதிர்ப்பு, நாம்கி வாசா அதிமுக எதிர்ப்புன்னா அது வந்து அதுலயே நீங்க எக்ஸ்போஸ் ஆயிடுறீங்க இல்லைங்களா? சோ ஒரு கட்சின்னா ஒரு கொள்கை வேணும், அந்த கொள்கையில வந்து நிலைச்சு நிக்கணும். அந்த கொள்கையில நிலைச்சு நிக்கணும்னா தமிழ்நாட்டுக்கு வந்து பாஜக செய்யற கொடுமைகளை வந்து நீங்க கொள்கை எதிரியாக பா பாஜகவை பத்தி அந்த எதிர்ப்பு குரல் வந்து வந்துகிட்டே இருக்கணும். நிறைய தமிழ்நாட்டு மக்களை பாதிக்கிற விஷயங்களை வந்து ஒன்றிய அரசாங்கம் செய்யும் போது நீங்க மௌனம் காக்குறீங்க, அதை பத்தி பேசாம இருக்கிறீங்கன்னா அப்ப நம்ம இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்க முடியும்னா, நீங்கள் வந்து பாஜகவினுடைய ஒரு மறைமுக கூட்டாளி அல்லது கள்ள கூட்டணியை அவர்களோடு வைத்துக் கொண்டு நீங்கள் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்கு தான் கட்சி நடத்துறீங்கிற வழிய சின்சியரா நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் குரல் எல்லாம் கொடுக்க போறது கிடையாது. நீங்க நாற்பத்தோரு பேர் செத்த போதே வந்து அவங்களுக்காகவே குரல் கொடுக்காம ஓடி ஒளிஞ்ச நீங்க உங்களுடைய படம் வந்து சென்சார்ல நின்று போனது, அதுக்கே குரல் கொடுக்காது. நீங்க வந்து எப்படி வந்து நீங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுக்க போறீங்க? இல்ல தமிழ்நாட்டு மக்களுடைய சகோதரனாக, நண்பனாக, மகனாக இருக்கிறேன்னு நீங்க சொல்லிக்கிறீங்களா? அது ஏதாவது அது பாசிபிலிட்டி இருக்கா? அந்த மாதிரி நீங்க நடந்துக்கிட்டீங்களா? சோ எதுலையுமே தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளுக்கு எந்த விஷயத்திலுமே ஒரு குரல் கொடுக்காம எதுலையும் கண்டுக்காம பாஜகன்னா வந்து நவது வாரங்களையும் மூடிட்டு இருக்கிற நீங்க வந்து எப்படி வந்து ஒரு மாற்று அரசியலை தர முடியும்? நீங்க எப்படி வந்து ஒரு மாற்று கட்சியா இருக்க முடியும்? இல்ல உங்க கட்சியை வச்சுக்கிட்டு தான் நீங்க வந்து தமிழ்நாட்டு அரசியல புரட்சி எல்லாம் பண்ண முடியுமா? நீங்க சொல்றீங்கல்ல தமிழ்நாட்டு மக்களை காக்க வந்த சேவியர் நான் தான் அப்படிங்கிறீங்களா? அதெல்லாமே வந்து நான் அதெல்லாம் நாங்க நம்பணும்னா நீங்க எப்படி நீங்க அதுக்கேற்ப அரசியல் பண்ணாதானே முடியும். சோ இப்ப நீங்க வந்து இப்ப மகாபலிபுரத்துல இந்த மீட்டிங்ல மூலம் நீங்க எங்களுக்கு என்ன சொல்ல வரீங்கன்னா, தமிழ்நாட்டு மக்களே கவலைப்படாதீங்க, நான் பாஜகவுக்கு கள்ள அதோட கள்ள கூட்டணியில இருக்கேன், நான் பாஜக இது பண்ணாலும் கண்டுக்க மாட்டேன், ஏன்னா அது எனக்கு எஜமா. அதுக்கு பதிலாக தொடர்ந்து திராவிட அரசியலை எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக பண்ணி கொண்டிருக்கிற அதிமுகவையும் திமுகவையும் தான் நான் எதிர்ப்பேன். அதுலயும் திமுக வந்து பாஜக கடுமையா எதிர்க்கிற மாதிரி கடுமையா எதிர்ப்பேன். அதிமுக சும்மா வந்து ஊழல் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சும்மா எல்லாரும் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சொல்லாடலை பயன்படுத்திட்டு நான் வந்து போயிட்டே இருப்பேன். மற்றபடி வந்து நான் சீரியஸா எதிர்க்கிறது வந்து திமுக மட்டும்தான் அப்படிங்கிறது உங்க வாயிலிருந்தே வந்துடுது இல்லைங்களா? இப்ப நீங்க அந்த அந்த மீட்டிங்ல நீங்க பேசுனதை வச்சே நம்ம பார்க்கும்போது இது மட்டும் தானே வருது, வேற என்ன வருது அப்படின்னு நம்ம நினைக்க முடியுது. உங்களுக்கு சின்சியரான ஒரு அரசியல்வாதியா இருந்தா, தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை செய்றவரா இருந்தா, தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கிற பாஜகவை முழு மனதோடு எதிர்க்க வேண்டும். அது இல்லாத பட்சத்துல நீங்க அதுக்கு வந்து நான் எதிர்க்கிற மாதிரி இங்க அதாவது இங்கேயும் நான் காலை கொடுத்துக்கிறேன் அங்கேயும் தலையை கொடுத்துக்கிறான்னு இருந்தீங்கன்னா மக்கள் வந்து உங்களை எப்படி நம்புவாங்க? மக்கள் இஷ்டத்துக்கெல்லாம் நம்புறதுக்கெல்லாம் அந்த காலத்து மக்கள் கிடையாது. இப்ப மக்கள் மிக தெள்ள தெளிவா இருக்கிறாங்க. உங்களுடைய இந்த பாசாங்கு, உங்களுடைய இந்த கள்ள தொடர்பு, இந்த உங்களுடைய வந்து திமுக மட்டுமே எதிர்ப்புங்கிற இந்த வந்து போலித்தனமான ஒரு கன்னிங்கான இந்த ஒரு அரசியலை வந்து தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பாக வந்து ரசிக்க மாட்டாங்க. அதுக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய ஆதரவு சுத்தமா இருக்காதுங்கிறது தான் நாங்கள் இந்த நேரத்துல தெரிவித்துக் கொள்கிற கருத்தாகும். இன்னொரு அமர்வுல வேற ஒரு விடயத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.